Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Thoothukudi மாவட்டத்தில் ஏற்பட்ட கனமழை காரணமாக மூவாயிரத்து ஐநூறு வீடுகள் மற்றும் நூற்று எழுபத்து ஐந்து சாலைகள் சேதம் அடைந்திருப்பதாக தமிழக அரசின் தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் போது அந்நகரை ஒட்டியிருக்கும் கோரம்பள்ளம் குளத்தில் ஏற்பட்ட உடைப்பு அடைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த பணியை சிவதாஸ் மீனா இன்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாவட்டத்தில் பெய்த வரலாறு காணாத மழையினால் நூற்று ஐம்பது இடங்களில் பல்வேறு குளங்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இவை அனைத்தும் சரி செய்யும் பணி போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகிறது. கோரம்பள்ளம் குளத்தில் ஏற்பட்ட உடைப்பு இரண்டு நாட்களில் முழுமையாக சரி செய்யப்படும். முக்கிய சாலைகளில் இருக்கும் பாலங்கள் நூற்று எழுபத்து ஐந்து இடங்களில் உடைந்துள்ளன. பல இடங்களில் மின்கம்பங்கள் சாய்ந்துள்ளன. மின்சார ஒயர்கள் அறுந்து விழுந்துள்ளன. இது குறித்து தொடர்ந்து கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றது. கணக்கெடுப்பு பணி முடிவடைந்த பின்னர் சேதம் குறித்து தெரிவிக்கப்படும் என்றார்.